Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ரூஃப் பீமு, ரூஃபோடைய மேட் வந்து ஒன் வே ஸ்லாபா டூ வே ஸ்லாபா, அந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு, நம்ம காங்கிரீட்டுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செக் பண்ண வேண்டியது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமான தகவலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நம்ம வந்து ரூஃபோட பீம் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க, ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வந்து மூணு டைப் ஆஃப் வந்து பீம் இருக்குது. So B one, B two, B three, அதாவது R B one, R B two, R B three அப்படின்னு மூணு டைப் ஆஃப் பீம் இருக்குது. அந்த பீம் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து டாப் ராட் எப்படி கொடுத்துருக்குறாங்க, பாட்டம் ராட் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றடி பீமு. ஸோ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பதினாறு கொடுத்துருக்குறாங்க. பாட்டம்லேயும் வந்து வந்து மூணு பதினாறு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நமக்கு இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம காலம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றடி பீமு. இப்போ காலத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிங் அடித்து வந்து உள்ளே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து சரியான மெத்தடு. இதெல்லாம் கொஞ்சம் பைண்டிங் பண்ணும். ஸோ அதை சொல்லியிருக்கோம். கவர் பிளாக்லாம் பாருங்கன்னா கீழே வச்சுருக்கிறாங்க. ஸோ கவர் பீம் இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த மாதிரிலாம் கவர் பிளாக் வந்து கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஸோ அதேமாரி வந்து சிரப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது.
இங்க இருக்கு ஆட்டத்துல கொண்டு ஆரஞ்சு ரெண்டு இடத்துல மாத்து கிடக்கு கிடக்கு கிடக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
எப்படி இதுல ரெண்டு ஒரு அஞ்சு இன்ச்சு மாற்றி வாங்க நமக்கு ஒரு கம்பி போல இதுல கட்டணும்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டாய்லெட், இது வந்து சங்கன் டாய்லெட்டு. ஸோ இதனால் டாய்லெட்டுக்காக அவுட்லெட் பைப்புக்காக இப்போயே வந்து பைப் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பீம் வந்து வந்து சேஞ்சஸ் ஆகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிபி த்ரீன்னு சொல்லுவோம், ஆர்பி த்ரீன்னு சொல்லுவோம். ஸோ ஆர்பி த்ரீனா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன்னேகால் பீமு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை, இது வந்து ஒன்றடி பீமு. ஸோ அப்படி போகும்போது அந்த ஜங்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒன்றடி பீம் வந்து நம்ம இங்கே ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் இந்த காலத்துலேருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம அந்த ஒன்னேகால் பீம் வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ராடு வந்து ஒரு ரெண்டு அடிக்கு வந்து கீழே வந்து எக்ஸ்ட்ரா வரைக்கும் விட்டுருப்பாங்க. ஸோ அந்த ஒன்னேகால் அடி பீம் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து மூணு பதினாறு, பாட்டம்லேயும் வந்து மூணு பதினாறு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து த்ரூ ராடு தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதில் மெயினாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா பாட்டம் ராடு, டாப் ராடு எப்படி கொடுத்துருக்குறாங்க, சிரப்ஸ் வந்து எப்படி கரெக்டாக ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, கீழே வந்து கவர் பிளாக் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்களா, இந்தமாரி வந்து நமக்கு இது வந்து ப்ரைமரி பீமு, இது வந்து செகண்டரி பீமு. ஸோ இது வந்து செகண்டரி பீம் வந்து ப்ரைமரி பீமுக்கு மேலே வந்து உட்காந்துருக்குங்களா, எல் வந்து அடிச்சிருக்கிறாங்களா. ஸோ பாட்டம்லேயும் வந்து எல் அடிச்சிருப்பாங்க, டாப்லேயும் எல் அடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டியது.
ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இப்போ தான் கொஞ்சம் ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல் அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லோடு ஏறும்போது இந்த லாக் வந்து ஃபுல்லாக வந்து இழுக்கும். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி எல் அடிக்கிறது வந்து மிகவும் நல்லது. டாப்லேயும் அடிச்சிருப்பாங்க, பாட்டம்லேயும் அடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கன்சல்டு பீமு. ஸோ இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இது வந்து இந்த concealed beam. So concealed beam வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பால்கனியோ இல்லை நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன் ஏதாச்சும் நமக்கு வால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து கன்சல்டு பீம் கொடுத்துருப்போம். ஸோ அந்த கன்சல்டு பீம் வந்துங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இன்ச்சு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதுலேயே வந்து கவர் பிளாக்கு ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ இந்த பீம் செக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்டரி பீம் தான். இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணால் ரூஃப் பி த்ரீ, அதாவது இது ஒன்னேகால் பி, இது வந்து ஒன்னேகால் பீம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் ரெண்டு ரெண்டு பதினாறு கொடுத்துருக்குறாங்க, பாட்டம்லேயும் ரெண்டு பதினாறு துருராடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல் ஃபோர் தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா எல் வந்து அடிச்சிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா வந்து வந்து எல் அடிச்சிருப்பாங்க. இது எல் பை ஃபோராக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ எல் பை ஃபோருங்கிறது இதனுடைய நமக்கு ஸ்பேனோட லென்த் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து நமக்கு வந்து எல் ஃபோர் தான் பிரிச்சிருப்பாங்க. சப்போஸ் இப்போ வந்து இதனுடைய ஸ்பேன் வந்து பத்து அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் ஃபோர் அப்படிங்கும்போது நமக்கு ரெண்டரை அடியே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து mid span. So mid span வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம இந்த காலத்துலேருந்து இந்தாண்ட எல் ஃபோர்த்து ப்ளஸ் இந்த காலத்துலேருந்து அந்தாண்ட எல் ஃபோர்த்து வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டாட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பதினாறு எம்எம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்கும்போது தெரியும். இது வந்து நமக்கு வந்து எல் ஃபோர்த்து, இது வந்து end span. So end span வந்து பார்த்திங்கன்னா எல் கொடுத்துருப்பாங்க, எல் அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல் அடிக்கிறது வந்து மெயினாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. நம்ம எந்த பீம் போட்டாலும் எண்டு டு எண்டு வந்து பார்க்கும்போது எல் பாட்டம் அண்டு டாப் வந்து எல் அடிச்சிருக்கணும். கவர் பிளாக் மெயினாக வச்சுருக்காங்களா, அதுமாதிரி பீம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் சுத்தமாக வச்சுருக்கணும். ஸோ சுத்தமாக வச்சுருந்தா தான் நாளைக்கு வந்து இப்போ இது பீம் இறக்கிட்டிங்கன்னா கையை விட்டு எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து முன்கூட்டியே வந்து பீம் இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்தமாரி வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஆனால் அந்த ஜங்ஷன் மட்டும் இழுத்து கட்டிடுங்க. இந்த ஜங்ஷன் மட்டும் கட்டு கம்பி போட்டு இழுத்து கட்டிடுங்க. கொஞ்சம் கட்ட கம்பி கட்டாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் கிங் அடித்து உள்ளே கொண்டு போகிறதுக்கு காரணம் வந்து கவருக்காக தான். ஸோ கவர் நம்ம டேரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக உள்ளே கொடுத்துடலாம். கவர் கிடைக்காதனால தான் இந்த மாதிரி கிங் அடித்து உள்ளே கொண்டு போகிறதுக்கு காரணம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி பீமு. ஸோ இது வந்து மெயின் பீமு. ஸோ அந்த பீம் வந்து இந்த பீம் மேலே வந்து உட்கார வச்சுருக்கிறோம்.
இந்த பீம் பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் அடி பீமு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து ரெண்டு டுவெண்ட்டி, பாட்டமில் வந்து ரெண்டு டுவெண்ட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ சென்டர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சென்டர் பி ராடு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு எம்எம்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஸ்ட்ரக்சராக நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்களோ ஸோ அதை பிரகாரம் தான் நம்ம வந்து ராடு வந்து அங்கே வந்து கொடுக்கணும். இங்கே பாருங்கள், சைடில் வந்து கவர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு கவர் எடுத்தான்னு சொல்லிட்டு சைடில் வந்து கவர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, ரிங்கோட ஸ்பேஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. இந்த பீம் பார்த்திங்கன்னா இது வந்து ஆர்பி டூ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் அடி பீமு. ஸோ இதுலேயே வந்து டாப் ரெண்டு இருபது கொடுத்துருக்குறாங்க, பாட்டம் ரெண்டு இருபது கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வந்து ஒரு ராடு வந்து கொடுத்துருக்குறாங்க, சென்டர் ராடு. ஸோ அதுமாரி பாட்டம்லேயும் கொடுத்துருப்பாங்க. அது போக சைட்லேயும் வந்து பார்த்தா ரெண்டு பதினாறு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் மொத்தம் வந்து மூணு, கீழே மூணு ஆறு, சைடில் ரெண்டு, மொத்தம் எட்டு கம்பி கொடுத்துருக்குறாங்க. நம்ம மெயினாக கவனிக்கிறது பார்த்திங்கன்னா எல் வந்து அடிச்சிருக்கிறாங்களா, கரெக்டாக வந்து கவர் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, ஸ்பேஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறது கவனிக்க வேண்டியது. அதுமாரி கிங் அடித்து உள்ளே கொண்டு போயிருக்கிறாங்களா. சில்டி பீம் வந்து எங்கே கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா பால்கனி, நமக்கு இந்த மாதிரி இந்த டாய்லெட்டு நாலு இன்ச்சு வால் வருது. ஸோ நமக்கு அந்தமாரி வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வால் வருது அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு கன்சீல்டு பீம் வந்து கொடுத்துக்கலாம். கன்சீல்டு பீம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு காங்கிரீட்லேயே மறைஞ்சிரும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கன்சீல்டு பீம் இந்த இடத்துல பால்கனி வருது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு வந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த கன்சீல்டு பீம் வந்து பார்த்திங்கன்னு பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து ரெண்டு பதினாறு, பாட்டம் ரெண்டு பதினாறு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் அதுலேயும் நாலு கம்பி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி இப்போ one way slab, two way slab வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா longer spanner by shorter spanner சொல்லுவாங்க. நமக்கு எது நீளம் அதிகமாக இருக்கோ எது நீளம் கம்மியாக இருக்கோ அதோட வகுத்தோம் அப்படின்னா ரெண்டை விட வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டூ வே ஸ்லாப், ரெண்டை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒன் வே ஸ்லாப். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று. ஸோ அது நம்ம அது வந்து எல் ஃபோர்த்தை நம்ம பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராங்க் வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ டூ வே ஸ்லாப் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் வந்து ஒரு தொட்டி மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இவங்க நிற்கிறாங்க பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்து கிராங்க் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் கிராங்க் இருக்குது, அந்த இடத்துலையும் நமக்கு வந்து கிராங்க் இருக்குது. ஸோ இங்கேயும் நமக்கு கிராங்க் இருக்குது. ஒரு நாலு பக்கம் நமக்கு வந்து என்ன பண்ணோம், கிராங்க் அடித்து சென்டரில் வந்து தொட்டி மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து இந்த கிராங்க் வந்து எப்படி அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதினாறு அடி அப்படின்னா எல் ஃபோர்த் அப்படின்னு ப நாலு அடிக்கு நாலு அடி வந்து கிராங்க் அடிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரே நிமிஷம்னா, ஆனால் இங்கேருந்து ஒரு அந்த டேப் பிடிங்கன்னா அங்கே நாலு. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது எந்த கிராங்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபீட் இருக்குது. ஸோ நமக்கு பீம்லேருந்து நமக்கு ஃபோர் ஃபீட் இந்த இப்படி தான் வந்து நமக்கு கணக்கு எடுத்து கிராங்க் அடிச்சிருப்பாங்க. ஸோ எல் ஃபோர்த்து அப்படிங்கிறது அதுதான். இது one way slab, two way ஸ்லாப்புங்கிறது நம்ம வந்து ஸ்ட்ரக்சர்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது பிறகு தான் நம்ம வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து கால்குலேட் பண்ணி அதை நம்ம வந்து பிரிக்கணும். ஒரு சில ஸ்லாபில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு கொடுத்துருப்பாங்க, சென்டர் டு சென்டர் அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு கொடுத்துருப்பாங்க. அதேமாரி வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு மெயின் ராடு வந்து கவனிக்க வேண்டியது. மெயின் ராடு வந்து பார்த்திங்கன்னா டென் எம்எம், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எயிட் எம்எம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில ஸ்லாபில் வந்து ரெண்டுமே டென் எம்எம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் எப்படி கொடுத்துருக்காங்களோ அது பிரகாரம் வந்து நம்ம வந்து ரூஃப் ஸ்லாபில் வந்து நம்ம கொடுக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம நிற்கிற ஸ்லாப் வந்து பார்த்திங்கன்னா டூ வே ஸ்லாபு. ஸோ சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு கன்சல்ட் பீம் கொடுத்துருப்போம். இன்னும் நம்ம வந்து கவர் பிளாக் வைக்கல. பிரைமரி பீமும் செகண்டரி பீமு. ஸோ பிரைமரி பீமுக்கு மேலே செகண்டரி பீம் வந்து உட்கார வைக்கணும். இது நமக்கு வந்து L fourth. So L fourth அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பார். இது வந்து எக்ஸ்ட்ரா பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா L by three, L by fourth அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பதினாறு, டாப்பில் வந்து ரெண்டு பதினாறு. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸ்ட்ரா பார் வந்து பார்த்திங்கன்னா எண்டு ஸ்பேனில் கொடுத்துருக்காங்களா இல்லை மிட் ஸ்பேனில் கொடுத்துருக்காங்களா நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ ஸ்ட்ரக்சர் என்ன கொடுத்துருக்காங்களோ அது பிரகாரம் நம்ம வந்து செக் பண்ணி அதை நம்ம சைடில் கொண்டு வரணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சங்கன் ஸ்லாபு. ஸோ சங்கன் ஸ்லாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூஃபோட ஒரு பத்து இன்ச்சு நம்ம இறக்கி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், தண்ணி கிண்ணி மேலே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கழுவி விட்டால் கூட தண்ணி மேலே வராது. அதுக்காக வந்து நம்ம சங்கன் ஸ்லாப் வந்து இறக்கி கொடுத்துருப்பாங்க.
இதே நம்ம ரூஃப் மட்டத்துக்கு போட்டது அப்படின்னா நமக்கு ஃப்ளோர் மட்டத்தில் நமக்கு இருக்கும். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு மேலே ஏற்றி ஹைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சங்கன் ஸ்லாப்னு பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு பாட்டம்லேயே தான் இருக்கும், ஒரு ஃப்ளோரோட கொஞ்சம் பாட்டமில் தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம கொடுக்கும்போதே சங்கன் ஸ்லாபா இல்லை வந்து நமக்கு நார்மலாக நம்ம டாய்லெட் வந்து பண்ண போகிறோமாங்கிறது தெரியும். ஸோ இதுதான் வந்து மெயின் பீமு, இது வந்து நமக்கு செகண்டரி பீமு. மெயின் பீமுக்கு மேலே தான் நம்ம செகண்டரி பீம் வந்து உட்கார வைக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது மெயின் பீமாக போயிட்டு இது நமக்கு செகண்டரி பீமாக இருக்கும். அந்த பீமை கொண்டாந்து இந்த பீம் மேலே வந்து நம்ம உட்கார வைப்போம். ஸோ அதெல்லாம் அப்படி பண்ணிக்காங்கன்னு நம்ம கரெக்டாக வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அதில் நம்ம எல் கொடுத்துருக்காங்களாங்கிறது நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராங்க் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிராங்க் அடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போது மெயின் ராட் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் கொடுத்துருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ராட் வந்து வந்து அதுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே மெயின் ராட் வந்து பாட்டம்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் ராட் வந்து அதுக்கு மேலேயும் தான் வந்து நமக்கு வந்து உட்கார வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் ராடு டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு எப்படி நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஸ்பேஸ் கொடுத்து அந்த நம்ம லென்த் எவ்வளோ இருக்கோ அது பிரகாரம் வந்து மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கம்பி வந்து நீட்டி விடுவாங்க. ஸோ கம்பி நீட்டிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராங்க் அடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ பால்கனி. ஸோ பால்கனி வந்து பார்த்திங்கன்னா கேண்டிலீவரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கேண்டிலீவர் பீம்னு சொல்லுவோம். ஸோ மெயின் பீம் வந்து பார்த்திங்கன்னா கேண்டிலீவர் பீம் வந்து இப்போது மெயின் பீமுக்கு மேலே தான் வந்து நம்ம கேண்டிலீவர் பீம் வந்து உட்கார வைக்கணும். ஸோ அது கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராங்க் அடிக்கிறாங்க பாருங்க. பைண்டிங் நல்லா பண்ணணும். நம்ம கம்பி கட்டுறதை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து நல்லா பைண்டிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த இந்த பார் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு எல்லை எப்படி அடிப்பாங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து ரைட் சைட்லேருந்து நம்ம போகும்போது எல்லு மேல் நோக்கி போயிட்டு கீழே லெஃப்ட் சைட்லேருந்து பாட்டமில் போயிடும். ஸோ லெஃப்ட் சைட்லேருந்து நமக்கு எல்லு மேல் நோக்கி வந்துச்சு அப்படின்னா அப்புறம் ரைட் சைடில் வந்து பாட்டமில் வந்து நமக்கு வரும். ஸோ இப்படி தான் வந்து நமக்கு வந்து எல் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் மேலே போகுது அப்படின்னா இறக்கி கீழே அந்த கம்பி கீழே போகும். அங்கேருந்து மேலே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே இறக்கி இந்த பக்கம் கீழே வரும். ஸோ இப்படி தான் வந்து கிராங்க் அடிப்பாங்க. ஸோ அந்த கிராங்க் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு வந்து நமக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஸோ கவர் பிளாக் வச்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு ஏரியா வந்து நம்ம கவர் பிளாக் வைக்கணும். கவர் பிளாக் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி வந்து நம்ம கவர் பிளாக் வைக்கிறது வந்து நல்லது. ஏன்னா நமக்கு வந்து மேட்டில் இருக்க நம்ம கம்பி வந்து கீழே வந்து தரையில் படாத மாதிரி, நம்ம அந்த ஷீட்லேயே படாத மாதிரி கவர் பிளாக் வச்சு ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் சேர் ராடு. ஸோ சேர் ராடு அதுக்கு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ கம்பி வந்து ரொம்ப லாங் ஸ்பேனாக இருக்கும். அங்கே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த கிராங்கு அந்த சேர் ராடு வச்சிங்க அப்படின்னா அந்த அந்த கம்பி வந்து அது மேலே உட்கார வைக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து நமக்கு என்னென்னா ஒரு கீழே வந்து அமுங்காமல் இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடிக்கு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்ரு வந்து நம்ம சேரோட வந்து வைக்க வைக்கிறது நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராங்க் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த ஏரியாவில் தான் மெயினாக வைப்பாங்க.
நான் முடிச்சிடலாமா இன்னைக்கு? இன்னைக்கு முடிச்சிடலாமா இல்லை காலையில் தானே அது?
ஏன்னா நமக்கு அந்த இடத்துல வந்து ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
ஸோ அதுக்கு நம்ம சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறனால இந்த மாதிரி சேர் வைக்கும்போது அதனால் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அது மட்டும் சார்.
அது வந்து நமக்கு
ஆ, கவர் பிளாக்கில் காலோட வச்சுக்கலாம். ஏன்னா மதியானத்துல தானே வருது. இப்போ இது முடிச்சிடலாம்ல இது மட்டும்.
ஸோ மெயினாக நம்ம கவனிக்கிறது பைண்டிங் நல்லா பைண்டிங் பண்ண நல்லா பண்ணிக்கணும். ஏன்னா முக்கியமானது நம்ம டைட்டாக கட்டினா தான் கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கேண்டிலிவர் பீமு, கேண்டிலிவர் பீமுக்கு மேலே தான் வந்து ப்ரைமரி பீமுக்கு மேலே தான் வந்து நம்ம கேண்டிலிவர் பீம் உட்கார வைக்கணும். ஸோ அது எப்படிங்கிறது நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். அதுமாதிரி கன்சீல்டு பீம் கொடுத்துருப்பாங்க, அந்த பீமுக்கு மேலே தான் வந்து நம்ம கன்சீல்டு பீம் வந்து உட்கார வைக்கணும்.